நாட்டுல நடக்குதுங்கோ. ஷக்கானும் மாக்கானும். டே மாக்கான், எங்கடா போன? சீக்கிரம் வாடா.
போனேன், நான் ரொம்ப அப்செட்டில் இருக்கேண்ணே.
ஏன்டா, என்னடா ஆச்சு?
எங்கள் தளபதி பல கேள்வியை கேட்டாங்கண்ணே.
யாருடா அவங்க தளபதி?
இங்கே விஜய், தவெக தலைவர் விஜய சிபிஐ ஆஃபீஸர் கூப்பிட்டு கேள்வி கேட்டு அசிங்கப்படுத்திட்டாங்க.
குற்றவாளின்னு கேஸு பதிவு பண்ணியிருக்காங்களா? விசாரணை நடக்குது, கூப்பிட்டு விசாரிக்க தானே செய்யணும். இந்திய இறையாண்மையில் இந்தியாவில் எவனாக இருந்தாலும், யாராக இருந்தாலும், பிரதமராக இருந்தாலும், ஜனாதிபதியாக இருந்தாலும், கவர்னராக இருந்தாலும் சிபிஐ கூப்பிட்டு விசாரிக்கத்தான் செய்யும். உங்கள் மீது குற்றம் இருக்குதா இல்லையான்னு விசாரணை செய்யத்தான் செய்யணும், செய்யத்தான் செய்யும்.
போனேன், நாங்கள் யார்? ராஜாதி ராஜா.
டாய், அதெல்லாம் சினிமாவிலடா. நிஜத்தில் அதெல்லாம் எடுபடாது. நீ எத்தனை கோடி பணம் வச்சுருந்தாலும் சரி, உனக்கு எத்தனை ரசிகர் இருந்தாலும் சரி, சட்டத்துக்கு முன்னாடி நீயும் சமந்தான்டா.
இருந்தாலும் எங்கள் தளபதி அப்படி கேட்டிருக்க கூடாதுன்னு.
என்னடா அப்படி கேட்டாங்க? ஏய்யா அந்த கூட்டத்துக்கு லேட்டாக போனான்னு கேட்டிருப்பாங்க. அதனால தானே இவ்வளோ பிரச்சனை. கும்பல் சேர்க்கணும் ஏன் ஆசைப்பட்டேன்னு கேட்டிருப்பாங்க. ஆ? நீ எப்பயுமே லேட்டாக போவியா? உன் ஹாபியே அதானா? உன் பழக்கமே அதானா? ஏன் இப்படி, எதுக்காக லேட்டாக போன? ஏன் கும்பலை சேர்க்கணும்னு இவ்வளோ வெறித்தனமாக இருந்த? இதனால் என்ன ஆச்சு? 41 உயிரை அநியாயமாக போச்சுல்ல அப்படின்னு கேள்வி கேட்க தான் செய்வாங்க. சட்டம் இருக்குல்ல.
அண்ணே, எல்லாம் எதிர்கட்சியோட சதிண்ணே.
அதுக்கு ஆதாரம் இருக்காடா? சும்மா வாயிலே உதார விட்டுருக்க. நீதிமன்றத்தில் சிபிஐ முன்னாடி ஆதாரம்லாம் பேசுனா டவுசரை கழட்டிடுவாங்க.
அண்ணே, எங்கள் தளபதி விசாரணைக்கு உள்ளே போகும்போது டாட்டாலாம் கட்டிட்டு போனாண்ணே. ஆனால் வெளியே வரும்போது முகத்தை தொங்க போட்டுக்கிட்டு வந்தாண்ணே. ரொம்ப கஷ்டமாக இருக்குண்ணே.
கேள்வி பலமாக இருந்திருக்கணும், பதிலே சொல்ல முடியாத அளவுக்கு. அதான் முகம் தொங்கி போயிருக்கும்.
எங்கள் தளபதி படத்தை எப்படி டயலாக் பேசுவார் தெரியுமா? வீரவசனமா?
டேய், அது சினிமாடா. சொல்லி கொடுத்த வசனத்தை நடிகன் பேசித்தான் ஆகணும். அதுக்கு தானே 2 கோடி சம்பளம் வாங்கினீங்க.
போனேன், எதுக்கு எடுத்தாலும் விஜயை குறை சொல்லிகிட்டே இருக்கீங்க. விஜய் ஒரு மாதிரி என்ன?
ஆமாம், அவர் ஒரு மாதிரி தான். அதனால தான் அந்த சிக்கலில் மாட்டிக்கிட்டார். ஒரு கட்சி ஆரம்பித்தா ரசிகர்களை கூப்பிட்டு முறைப்படுத்தி ஒரு கூட்டத்துக்கு போகிறோம்னா கரெக்டான நேரத்துக்கு போய், ஒரு நடிகன் கட்சி ஆரம்பித்தான்னா ரொம்ப உஷாராக இருக்கணும். நடிகன் முகத்தை பார்க்க வருவாங்க, கும்பல் நெரிசல் ஏற்படும். அந்த மாதிரி நிலைமை ஏற்படாத அளவுக்கு ஒரு ஆர்கனைஸ்டாக கூட்டத்தை நடத்தியிருந்தால் இந்த பிரச்சனை வந்திருக்குமா? சிபிஐ கேள்வி வைப்பானா? கண்டவெல்லாம் கமெண்ட் அடிப்பானா? போட்டு மீடியாவில் போட்டு கலாய்க்கிறாங்களே விஜய. என்ன காரணம்? ஆணவம், ஈகோ, அஜாக்கிரதை. இப்போ நீ பிஜேபியோட கூட்டணி போனாலும் உன் கதை கந்தல் தான். விஜய்க்கு விஜய் பிஜேபியோட கூட்டணி போனாலும் கதை கந்தல் தான். தனியாக நின்னா உள்ள தூக்கி வச்சுருப்பானுங்க. விதி பற்றியா எப்படி வேலை செய்யுது? கரூர் நிகழ்வுக்கு முன்னாடி விஜய் வேறு, கரூர் நிகழ்வுக்கு பின் இருக்கிற விஜயோட நிலைமை வேறு. எல்லாம் வச்சு செய்கிறானுங்க. காரணம் ஈகோ.